Taste Daily. Taste the Daily.
Tamil சினிமாவில் முன்னணி இயக்குநராக இருந்து தற்போது குணச்சித்திர நடிகராக படங்களில் நடித்து வருபவர் bharathiraja. அவரது மகன் manoj bharathiraja சில படங்களில் ஹீரோவாக நடித்த நிலையில் தற்போது குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்தார். இந்நிலையில் தற்போது manoj bharathiraja திடீர் மரணம் அடைந்து இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. திடீர் மாரடைப்பு காரணமாக அவர் உயிர் பிரிந்தது. கடந்த வாரம்தான் அவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இதயத்தில் ஸ்டண்ட் பொருத்தப்பட்டு இருக்கிறது. அதன் பிறகு ஓய்வில் இருந்த அவர் திடீரென்று மரணமடைந்த செய்தி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் அவர் இறப்பையும் காசாக்கும் விதத்தில் ஊடகங்கள் போட்டி போட்டு அவரது செய்திகளை காட்டியதும் பேட்டிகளை எடுத்ததும் பலருக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பேசியுள்ள தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்க செயல் தலைவர் டி ஜி தியாகராஜன், ஊடகங்களுக்கு துக்க முகங்களை காட்டுவதில் அப்படி என்ன பேரானந்தம் என கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், அன்பிற்குரிய ஊடக நண்பர்களுக்கு மரணம் என்பது எல்லோருக்கும் நிகழக்கூடிய ஒன்று, அது இயற்கையின் தீர்மானத்திற்கு உட்பட்டது என்பதை இவ்வுலகில் பிறந்த எல்லா உயிர்களும் அறியும். ஆறறிவு கொண்ட மனிதன் இன்னும் சற்றே அதிகமாகவே அதை உணர்ந்தவன். மரண வீடுகள் மௌனிக்கப்படவும் துயரத்தை பகிர்ந்து கொள்ளவும் துயர் கொள்ளவும் வேண்டியவை. யாரோ இறந்து போனார், எனக்கும் அவருக்கும் என்ன? ஒருவரின் அழுகையோ துயரத்தை வெளிப்படுத்தும் விதத்தையோ ஏன் இவ்வளவு வெட்ட வெளிச்சமாக்க வேண்டும்? ஒருவரின் துயர் நமக்கு காசாகத்தான் வேண்டுமா? பார்வையாளர்களை கொண்டு வரும் என்ற எண்ணம் எத்தனை இரக்கமற்றது, கொடியது. நாம் மற்றோரின் மரணத்தையோ இயலாமையையோ கொண்டாடும் மனநிலைக்கு வந்துவிட்டோமோ என்று கவலை வலுக்கிறது. ஊடகங்கள் கார்களின் உள்ளேயும் நடுவீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கும் உடலையும் ஏன் படம் பிடிக்க வேண்டும்? அதுவும் முண்டி அடித்துக் கொண்டு துக்க முகங்களை காட்டுவதில் அப்படி என்ன பேரானந்தம் கிடைத்துவிடப் போகிறது? இனி வரும் காலங்களில் ஊடக அனுமதி இறப்பு வீடுகளில் கூடவே கூடாது என்பதை முன்னெடுக்க வேண்டும். அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கங்களுக்கும் பத்திரிகை தொடர்பாளர் யூனியனும் இணைந்து இதற்கு ஒரு நல்ல தீர்வை காண்பார்கள். சக மனிதர்களின் இழப்பை நம் வீட்டு இழப்பாக கருதி துயர் விசாரிக்க வரட்டும், கையில் கேமரா இல்லாமல். இனி வரும் காலங்களில் இச்செயல் முற்றிலும் தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து ஊடகங்களுக்கும் தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இவ்வேண்டுகோளை வைக்கிறது என்று அதில் தெரிவித்துள்ளார்.